Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு கட்லெட் ரெசிபி தான். இதில் வந்து பிரெட் க்ரம்ஸ் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்பவே கம்மியாக தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து என்ன கட்லெட்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் வச்சு தான் ஒரு கட்லெட் மாதிரி பண்ணியிருக்கேன். காரமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்து நான் வந்து லைட்டாக வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கிடலாம். இது வந்து ரொம்ப வந்து பேஸ்ட்டு மாதிரி நம்ம வந்து அரைக்க வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து கட்லெட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் ஒத்த ஒத்த கார்ன் வந்து தெரியும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் நமக்கு இது பார்த்திங்கன்னா கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கார்ன் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு பாதி பெரிய உள்ளி வந்து பொடியாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். இப்போ வந்து மசாலா இதில் வந்து அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, இந்த மூணையும் போட்டு நல்லா இடித்து தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. இறைச்சி மசாலா வேண்டான்னா நீங்கள் வந்து போட வேண்டாம், அது உங்களோட விருப்பம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி. காரமுமே நான் வந்து கம்மியாக தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து கடலை மாவு, கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இது கூட வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு போடும்போது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. இதை இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஊற்றணுன்னே வேண்டாம். ஏன்னா வந்து அந்த கார்னில் இருக்கக்கூடிய தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு லைட்டாக ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ட்ராப் மட்டும் நம்ம வந்து எண்ணெய் லைட்டாக வந்து ஊற்றிட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கட்லெட் வந்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கையில் வந்து கொஞ்சம் ஒட்டும், அதனால் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து கையில் வந்து எண்ணெய் வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நான் வந்து ரவுண்டு ஷேப்பில் தான் தட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும், இப்போ ஹார்ட்டு ஷேப்னால் ஹார்ட்டு, அப்படி இல்லைன்னா ஸ்கொயர் மாதிரினா அந்த மாதிரி கூட நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அடுப்பில் வந்து பேன் வச் பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ ஊற்றிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து போட்டுட்டு ஒரு சைடு வந்து நல்லா வந்து கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் ஒரு சைடு நல்லா குக் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து எல்லாமே திருப்பி போட்டுக்கிடலாம். இப்போ வந்து நல்லா வந்து கலரும் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வந்திருக்கும். அப்படியே நல்லா திருப்பி போட்டுவிடுங்க. இது வந்து நம்ம வந்து செய்யும் போது ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம வந்து செய்யணும். அப்போ தான் வந்து அது வந்து உள்ளாடியும் கொஞ்சம் நல்லா வந்து வெந்து வரும். அதுக்காக தான். இப்போ வந்து எல்லாமே நல்லா வெந்துட்டு இதை வந்து எடுத்துடலாம். இது வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா சும்மா சாப்பிடவும் நல்லாயிருக்கும். டீ காஃபி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். நான் இது வந்து என்னோடய பொண்ணுக்கு தான் வந்து ஸ்நாக்ஸுக்கு தான் நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.